ஹலோ மக்களே, எல்லா பேரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரியாலிட்டி ஷோனா என்னென்ன பார்த்துருப்பீங்க? ஆடுறது பார்த்துருப்பீங்க, பாடுறது பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் சமையல் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க, பொருளை விற்று பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் பதினெட்டு வருஷமாக ஒரு ரியாலிட்டி ஷோவை நம்ம ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட்டாக பார்த்து அதுக்கு வந்து மிகப்பெரிய ஃபேன்ஸ் கிளப்பு, மிகப்பெரிய ஃபேன்ஸ் ஃபைட்டுன்னு சொல்லி பயங்கரமாக நடந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? சத்தியமாக நம்ப மாட்டீங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஆனால் அதுதான் வந்து உண்மை. அந்த ரியாலிட்டி ஷோ என்னன்னா IPL.
எப்படி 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 எப்படி
எப்படி நீ IPL வந்து ரியாலிட்டி ஷோ சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது போக இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க, அப்போ தான் யூடியூப் வந்து நிறைய IPL ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்டும் பண்ணும். உங்களோட கருத்து என்னவோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக உங்கள் ஃபேவரட் டீம் என்ன, எந்த டீம் வந்து இந்த வருஷம் கப் அடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த டீமோட பேரையும் வந்து கீழே மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து IPLன்ற ஒரு கான்செப்ட் வந்து புதுசாக யோசித்த கான்செப்டான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது.
இல்ல. இல்லையா?
இது ஆல்ரெடி வந்து இங்கிலாந்துலையும் ஆஸ்திரேலியாலையும் ஃபேமஸாக இருந்துச்சு. பட் அதான் டுவெண்ட்டி ஓவர்ஸாக இல்லை, ஓகேவா? சரி, இது வந்து டுவெண்ட்டி ஓவர்ஸாக நம்ம இந்த மாதிரி வந்து இனோவேட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சைமல்டேனியஸாக வந்து நம்ம ஜி நெட்ஒர்க் வந்து கபில் தேவை வச்சு ஒரு டோர்னமெண்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் வந்து என்னென்ன இருக்கும்னா ரிட்டையர்ட் பிளேயர்ஸ் தான் வந்து ஆடுவாங்க, ஓகேவா? ரிட்டையர்ட் பிளேயர்ஸ் ஆடுறதுனால கிரேஸ் பெருசாக இருக்காது. பட் ஆனால் அந்த டோர்னமெண்ட் பார்க்கவே வந்து கொஞ்சம் இனோவேட்டிவாக நல்லா இருந்துச்சு.
That's the best compliment I ever got.
இப்போ கூட IPL ரிட்டையர்ட் பிளேயரை பார்க்குறதுக்கு தான் வரீங்க நிறையா பேர், அது வேறு விஷயம்.
இவனை நானா வெட்டி பொழந்தானே விடுங்க.
ஸோ இதை பார்த்தோன்னே பிசிசிஐ இன்ஸ்பயர் ஆகி நீங்கள் வந்து என் கூட வந்து கொலாப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு கபில் தேவ் என்ன சொல்லிட்டார், அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அது சொன்னோன்னே அதுக்கு வந்து நிறைய தடைகளை விதித்து
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க?
அந்த டோர்னமெண்ட்டே க்ளோஸ் பண்ணுற மாதிரி வந்து அங்கே கடையை மூட வச்சுட்டு இந்த பக்கம் வந்து இவங்க கடையை ஓப்பன் பண்ணிட்டாங்க IPLனு சொல்லிட்டு. எல்லாம் என்ன ரிட்டையர்ட் பிளேயர்ஸ் தானே ஆடுவாங்க, ஆனால் இங்கே அப்படி ரிட்டையர்ட் பிளேயர்ஸ்லாம் ஆட மாட்டாங்க. இங்கே வந்து ஸ்டார் பிளேயர்ஸ், ஓகேவா? இந்தியா டீமில் ஒரு ஸ்டார் பிளேயர் இருப்பார், இங்கிலாந்து டீமில் ஒரு ஸ்டார் பிளேயர் இருப்பாங்க. அந்த ஸ்டார் பிளேயர்ஸுக்கு ஒரு பிட் பண்ணி இவங்க வாங்குற மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்து வச்சாங்க.
சாமர்த்தியமா தொழில கத்துக்கிட்டு சைன் பண்ணியிருக்கோம்யா.
இது வந்து செம இன்னோவேஷனான கான்செப்டாக இருக்குது. இதை எப்படி நீ ரியாலிட்டி ஷோன்னு சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ரியாலிட்டி ஷோ எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க? வந்து ஆட்ஸு, அதுக்கப்புறம் வந்து டிஆர்பி, இதை பேஸ் பண்ணி தான் வந்து ரியாலிட்டி ஷோவே வந்து இருக்குது.
அதானே உலக வழக்கம்.
IPL நடக்கிற கான்செப்டே வந்து இதுதான், ஓகேவா? மெயின் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்காக தான் இவங்க வந்து நடத்துகிறாங்க. IPL வந்து full and full based on money, ஓகேவா?
என்ன சம்பாத்தியம்.
இப்போ மற்ற டோர்னமெண்ட்லாம் அப்படி நடக்கலையா நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஐசிஐசியில் வந்து ஒரு அண்டர் நைன்டீன் டோர்னமெண்ட் நடக்குது, ஒரு வந்து குவாலிஃபைட் டோர்னமெண்ட்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்கெல்லாம் ஸ்பான்சரே வரலனாலும் அந்த டோர்னமெண்ட் அங்கே நடக்கும். ஆனால் இது வந்து என்னன்னா வியூவர்ஷிப் அதிகமாக இருக்குது, டிவியில் வந்து நிறைய பேருக்கு வந்து cricket பார்க்குறாங்க, இவங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரியான ஒரு ஷோ நடத்தலான்ற ஒரு கான்செப்டில் தான் வந்து IPL கொண்டு வந்தது.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
அதுவும் ஐபிஎல்லோட பேசிக் செல்லிங் கண்டென்ட் என்னவா இருந்துச்சுன்னா, ஸ்டார்டிங்கில் எல்லா ஸ்டார் பிளேயர்ஸும் வந்து ஒரே டீமில் ஆட முடியும். ஆண்ட்ரூ சைமன்ஸும் அர்ஜுனும் ஆட முடியும், தோனியும் அதுக்கப்புறம் மைக்கேசியும் ஆட முடியும். ஒரு கிரேஸ் இருந்துச்சு தெரியுமா? அந்த கிரேஸ் தான் வந்து IPL ஸ்டார்டிங்கோட செல்லிங் பாயிண்ட்டுன்னு வந்து நான் சொல்லுவேன். IPL டோர்னமெண்ட்டை பார்க்கணும்னு சொல்லி எல்லா பேரும் வேறு லெவலில் ஆர்வம் காட்டினாங்க. அது எப்படி பார்ப்பாங்க? டிவியில் தான் பார்த்தாகணும் அந்த டைமில். ஸோ நான் உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயம்லாம் வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம்.
நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீங்க மயங்கி கீழே விழுந்துருவீங்க.
ஒரு சின்ன டோர்னமெண்ட்டாக இருந்த IPL இப்போ எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு வந்து விற்றுருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பத்து வருஷத்துக்கு வந்து சோனி நெட்வொர்க் தான் வந்து ஐபிஎல்லோட ரைட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. பத்து வருஷத்துக்கு எட்டாயிரத்தி இரநூறு கோடிக்கு இவங்க வாங்கியிருந்திருக்காங்க சோனி நெட்வொர்க்கு. அதுக்கப்புறம் வந்து IPL வந்து இனிமேல் நான் பத்து வருஷத்துக்குலாம் விற்க போகிறது கிடையாது, நாலு வருஷத்துக்கு தான் விற்பேன்னு சொல்லிட்டு நாலு வருஷத்துக்கு வந்து விற்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு நாலு வருஷத்துக்கு அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா sixteen thousand three forty seven க்ரோஸுக்கு வந்து நாலு வருஷத்துக்கு விற்றுருக்காங்க. அங்கே பத்து வருஷத்துக்கு eight thousand two hundred crores தான். இங்கே வந்து நாலு வருஷத்துக்கு sixteen thousand double the amount ஆயிருக்கு.
பலே ஆலியா நீ.
ஆண்டவன் செயல் தம்பி.
இன்ஃப்ளேஷன் நீங்கள் சொன்னால் கூட இவ்வளோ இன்ஃப்ளேஷன்லாம் வராது. அடுத்த நாலு வருஷத்துக்கு சேட்டலைட் ரைட்ஸ் வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளோ விற்றுருக்காங்க தெரியுமா? சேட்டலைட் மட்டும் இருபத்தி மூணு கோடி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து சேட்டலைட்டுக்கு மட்டும். அதுக்கப்புறம் வந்து டிஜிட்டல் வந்து Jio Hotstar, I mean Jio Cinema, Jio Hotstar வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்க எவ்வளோக்கு தெரியுமா வாங்கியிருக்காங்க? இருபதாயிரத்தி ஐநூறு கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க இது. ஆனால் IPL ஸ்டார்ட் ஆன டைமில் வந்து யூடியூப்ல வந்து ஃப்ரீயாக தான் வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் ஆன சீசனை அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் வந்து யூடியூப்பில் ஃப்ரீ ஸ்ட்ரீமிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து இன்டர்நெட் யூசேஜ் வந்து ரொம்ப கம்மி, நிறைய பேர் வீட்லேயும் இன்டர்நெட் இருக்காது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் ஃப்ரீயாக வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து ஹாட் ஸ்டார் வந்து நான் டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லி ஹாட் ஸ்டார் டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்கி அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அந்த டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க வந்து இவ்வளோ காசு பண்ணுறாங்க, டீம்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ காசு பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லிஸ்ட்டை இப்போ நான் சொல்கிறேன். சிஎஸ்கே வந்து thousand fifty five crores, M I வந்து thousand twenty nine crores, R C B வந்து தௌசண்ட் டுவெல் க்ரோஸு, கேகேஆர் வந்து nine forty three crores, S R H வந்து seven thirty five crores, Rajasthan Royals வந்து seven nought one crores, Delhi Capitals வந்து six ninety two crores, Gujarat Titans வந்து five ninety seven crores, Punjab Kings வந்து five eighty eight crores, Lucknow Super Giants வந்து ஃபைவ் நைன்டி எயிட் க்ரோஸ். பார்த்தீங்களா, இங்கே கூட யார் டாப்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சிஎஸ்கேவும் எம்ஐயும் தான் வந்து டாப்பில் இருக்காங்க.
டீம்ஸுக்கு எப்படி ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து ஜெர்சிலலாம் வந்து நிறைய பேர்ஸ் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, சும்மாலாம் போட மாட்டாங்க. ஒவ்வொரு இடத்துல இருக்க ஜெர்சிக்கும் ஒவ்வொரு காஸ்ட் வந்து தரணும். ஸோ அதனால் இவங்க வந்து ஈஸியாக வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அவங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அது இதுன்னு சொல்லி அது மூலியமாகவும் இப்போ வந்து நிறைய ரெவன்யூ ஜென்ரேட்டும் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோ வந்து டீம்ஸ் வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இதில் வந்து கான்ட்ரவர்சிஸ் இல்லாமலாம் இல்லை, வேறு லெவலில் கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்து இருந்திருக்கு. அது என்னென்ன கான்ட்ரவர்சின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஒரு சின்னதாக தான் எடுத்திருக்கேன், நிறைய கான்ட்ரவர்சி சொல்லணும்னா இந்த வீடியோ பத்தாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்டார்ட் பண்ண சீசன்லேயே என்ன சீசனில் தெரில, ஹர்பஜன் வந்து ஸ்ரீசாந்தை அரைஞ்சது, அது வந்து ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சிஸு. ஏன்னா வேறு வேறு டீமில் இருந்தால் கூட நீங்கள் அடிச்சிக்கிறது நியாயம் இருக்குடா, நீங்கள் ஒரே இந்தியா டீமு சும்மா காசுக்காக விளையாண்ட டீமுக்கு ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி எல்லா பேரும் வந்து வேறு லெவல் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அரபஜனுக்கும் சைமன்ஸுக்கும் நடந்த பிரச்சனைலாம் வந்து சொல்லவே தேவையில்ல. அவங்க வந்து ஆஸ்திரேலியா சீரீஸ்லேயே வந்து பயங்கரமாக முட்டிப்பாங்க. இது ஒரே டீமுன்னால ஸ்டார்டிங்கில் வந்து பயங்கர சண்டை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் வந்து சரியாயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு, மேட்ச் ஃபிக்ஸிங்கு. சிஎஸ்கேவும் ராஜஸ்தான் ராயல்ஸும் வந்து இது இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லி சிஎஸ்கேலேருந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டில் சில பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, ராஜஸ்தான்லேருந்து ஒரு சில மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒரு சில பேர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பக்க பக்கம் அரெஸ்ட் நடந்து கடைசியில் சிஎஸ்கேவும் ராஜஸ்தானும் வந்து ரெண்டு வருஷம் பேன் பண்ணாங்க. ஆனால் அந்த ரெண்டு வருஷம் வந்து டிஆர்பி வைஸ்லேயே வந்து கொஞ்சம் லோவாக அந்த சீசன் வந்து அந்த சீசன் தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிஎஸ்கே வந்து பேக்கும் ஆனாங்க. ஸோ இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சிஸும் வந்து இந்த IPL சுற்றியும் நடந்திருக்கு. என்னோட கன்க்ளூஷன் என்னன்னா, நம்ம வந்து அந்த டீமா இந்த டீமான்னு சொல்லி பயங்கரமாக அடிச்சிருந்துருக்கோம். ஆனால் வந்து இதுக்குள்ளே வந்து எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருக்குதுன்னு சொல்லி நம்ம இது வரைக்கும் யோசித்து பார்த்துருக்கோமா? ஏன் ஒரு படத்துக்கு கூட இவ்வளோ பிஸ்னஸ் ஆகாது? அதுவும் வந்து நம்ம இப்போ ஹையஸ்ட் கலெக்ஷன் தாங்கல் புஷ்பா டூனே வச்சுக்கோமே, அதோட ஹையஸ்ட் கலெக்ஷனே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் க்ரோஸ் தான். சேட்டலைட் டிஜிட்டல் தௌசண்ட் க்ரோஸுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. ஓகேவா? ஸோ இவ்வளோ அமௌண்ட்டுக்கு தான் இருக்குது. ஆனால் நம்ம கிரிக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து வந்திருக்குன்னு சொல்லி எனக்கு சீரியஸாக செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து நான் வீடியோவாக மேக் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஐடியாவில் நான் பண்ணேன். ஓகேவா? ஸோ IPLன்றது வந்து நம்ம கேஷுவலாக வந்து ஒரு டோர்னமெண்ட்டு நம்ம ஏப்ரல் மாதம் மே மாதம் ஃபன் பண்ணுறதுக்கான ஒரு டோர்னமெண்ட்டுன்னு நினச்சாலும் நம்ம ஃபன் பண்ணுறதுல எத்தனை பேர் காசு பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஃபேன்ஸ் ஃபைட்டு வந்து இந்த IPL டைமில் தான் பயங்கரமாக இருக்கும். ஒரு காலத்தில் வந்து ஆஸ்திரேலியா ஃபேன்ஸும் இந்தியா ஃபேன்ஸும் அடிச்சுக்கிறதெல்லாம் இப்போ கம்மியாயிடுச்சு. இப்போ சிஎஸ்கே ஃபேன் தான் நான், மும்பை ஃபேன்ரா நீ, ஆர்சிபி ஃபேன்ரா நீன்னு சொல்லி பிரிஞ்சு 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 ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்காக வழிவகுத்துதுன்னா, நம்ம இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸை பார்க்குறதே கிடையாது நிறைய பேர். ஓகேவா? IPL பார்க்குற நைன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்களேன், எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்சஸை பார்க்கறதே கிடையாது. அதுவும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேர்ல்ட் கப்லலாம் இந்தியா ஜெயிச்சிச்சுன்னா ஸ்டேட்டஸ் போட்டு ஆ இந்தியா ஜெயிச்சிச்சுன்னு ஸ்டேட்டஸ் போட்டு போயிடுறாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு கூட யாருமே பார்க்கறது கிடையாது. வேற ஆல்ஸ் IPL வந்துச்சுன்னா எல்லா மேட்சும் அவங்க பார்க்குறாங்க, ஓகேவா? இந்த கான்ட்ரவர்சிஸ் வந்து எதை நோக்கி போகுதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் தராமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து IPL, இந்த IPL க்கு தான் வந்து ஃபுல் ப்ரிஃபரன்ஸ் வந்து தந்துக்கிட்டு இருக்காங்க. அது போக வந்து நிறைய தற்கொலைங்க வந்து ஒரு சில டைம் வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதை நினச்சி தான் எனக்கு சிரிப்பாகவே இருக்கும். என்னென்னா, சிஎஸ்கேல ஒரு தமிழ்நாட்டு பிளேயர் கூட, தமிழ்நாட்டு அணிக்கு ஒரு தமிழ்நாட்டு பிளேயரே இல்லையேன்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்ல வேண்டியது என்ன விஷயம்னா, இது வந்து ஃப்ரான்ச்சைசி கேம், ஓகேவா? இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ மாதிரி தான், ஓகேவா? நீங்கள் போய் எங்கே சண்டை போடணுன்னா தமிழ்நாடு டீம் செலெக்ஷன் இருக்கும் தெரியுமா? ரஞ்சி டிராஃபிக் அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் டி டுவெண்ட்டி டிராஃபிக்லாம் அனுப்புவாங்க. ஸோ அங்கே வந்து தமிழ்நாடு பிளேயரு இன்னும் இந்த கேஷ் அந்த கேஷ் நீங்கள் போய் அங்கே சண்டை போடுங்க. அதை விட்டு காசு போட்டு எப்படி எப்படி தெரியுமா இருக்குது இவங்க லாஜிக்கு? ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு படம் காசு போட்டு எடுக்கிறாங்க, நீ என்ன இப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லி ப்ரொடியூசர் பிடிச்சி கேட்குற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு தேவை அந்த படம் ஹிட் ஆகணும், அதுக்காக என்னென்ன பண்ணுவோமோ அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம டீம் கப் அடிக்கணும், எந்தெந்த பிளேஸ் கரெக்டாக இருப்பாங்களோ அதை தான் வந்து பார்ப்பாங்களே தவிர, ஐயோ இது நம்ம கோட்டா தரலையே, தமிழ்நாடு பிளேயருக்கு ஒரு கோட்டா தரலையே, இந்த பிளேயருக்கு ஒரு கோட்டா தரலையேங்களாம் பார்க்க மாட்டாங்க. அதுதான் வந்து ஒரு உண்மை. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ் நோக்கத்துக்காக பண்ணதுனால இவங்க வந்து டேலண்ட்டு மட்டும்தான் பார்ப்பாங்க, அதே சமயத்தில் டேலண்ட் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ அதுதான் வந்து நிறைய யங் பிளேயர்ஸ் வந்து வரத்துக்கான ஒரு பிளானாகவும் இருக்குது. ஒரு டைமில் வந்து IPL விளையாண்டுட்டு அப்படி இந்தியன் டீமில் போகணுன்னு சொல்லி நிறைய யங்ஸ்டர்ஸோட கனவாக இருந்துச்சு. இப்போ முக்கால்வாசி பேரோட கனவு IPL ஆடினா போதுன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுச்சு. ஏன் அது வருதுன்னா, இந்த இந்தியா டீமு இந்த இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் பிஸ்னஸ் பண்ணுறதை விட இந்த நாலு மாதத்தில் இது இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு பண்ணுது, வேல்யூ வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து எல்லா பேரும் வந்து அந்த சைடு போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லா பேருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அது போக இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Have a great day. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.